ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்தில் விசுவாசமாக உழைத்தாளுக்கு மத்தியில் அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது மன அதுதான் எங்களை சந்திச்சிக்கிறப்ப எல்லாம் என்ன போன்ல ரெண்டு மூன்று மாதங்களாக தான் சொல்லி வந்த அதனால ஒரு புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்துல அம்மாவின் இயக்கத்தில் இன்றைக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர் அவர் என்ன ஊடகத்தில் நாளைக்கு எப்படி இன்னைக்கு இன்னைக்கு அவர் ப்ரெஸ் பார்க்கல என்ன பார்க்கல காலையில் பதவி ராஜினாமா பண்ணியிருக்காரு ஆமாம் வந்து பார்த்துருக்காரு இருந்தாலும் நாளைக்கு அவர் மூத்த நிர்வாகி நாளைக்கு அவர் நாங்கள் எல்லாம் அண்ணனாக மதிக்கக்கூடியவர் அவர் அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுறது எங்க கூட பசும்பன் வந்தப்பே நான் சொன்ன ஊடகத்துல அவர் விருந்தாளியா வந்திருக்கிறாரு நாங்க அரசியலுக்காக அவரை இங்க அழைத்து வரவில்லை அவர் தொலைபேசியில எங்கள்கிட்ட பேசி நானும் இந்த ஆண்டு வருகிறேன் உங்களோட ஏன்னா அம்மா அவர்களோட பல ஆண்டுகள் அவர் வந்து அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு வந்து அங்க அந்த நிகழ்ச்சியை சரியா நடத்தணுங்கிறதுக்காக வந்து கூடியவர் இன்றைக்கல்ல எனக்கு வந்து அவர் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழு அம்மா வந்து ஜேனியா செயல்பட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நண்பர் அவர் எழுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றி வந்தவர் அம்மா அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக செயல்பட்டவர் எத்தனையோ உயர்வு தாழ்வு வந்தாலும் எத்தனையோ பேர் கட்சியை விட்டு போன எவ்வளதோ இடர்பாடுகள் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் வந்தபொழுதெல்லாம் விசுவாசத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மா அம்மாவர்கள ஆதரவாக இருந்தவர் அவரு அதனால அவரை பற்றி நாம் எது பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் நீங்கள் அரசியலாக பார்க்கிறீர்கள் நான் எண்பத்தி ஏழுல அம்மா அவர்கள் அன்றைக்கு அணி செயல்பட்ட பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த ஓபன் வேன்ல உட்கார்ந்து வருவாங்க அப்ப நான் வேன்ல அம்மாவுக்கு பின்னாடி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல உட்கார்ந்து வரப்ப எங்களுக்கு அன்றைக்கே அவர் முன்னாடி அம்மாவுடைய புரோகிராம் எல்லாம் அது கிராம கிராமமாக பல மாவட்டங்களுக்கு சென்றப்ப மறைந்த பெரியவர் எஸ் டி அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராமே அப்பயே பிக்ஸ் பண்ணாங்க இன்றைக்கு அல்லது எல்லாம் அவங்க முதலமைச்சர் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுக்கு பிறகு அல்ல எண்பத்தி ஏழுல எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்தநாள் அன்றைக்கு அம்மா வந்து தஞ்சை மாவட்டத்தில் அப்ப இருபது தொகுதியா இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் முதன் முதலாக மக்கள் சந்திப்பு கிராமம் கிராமமாக சென்றார்கள் அப்பெல்லாம் இப்ப மாதிரி வேன்ல லிப்ட் கிடையாது ஏறி இறங்குற மாதிரி அப்பெல்லாம் மேல அம்மா ஓப்பன் லாரி மாதிரி ஜாக்கியை போட்டு கீழே ஃபிட் பண்ணி மேலே ஓப்பன் வேனில் உட்காந்துருப்பாங்க அப்போ வேனில் பாதுகாப்புக்காக நான் மேலே அம்மாவுக்கு உறுதுணையாக பின்னாடி அமர்ந்திருக்கிறப்ப அந்த டூரே எல்லாம் எண்பத்தி ஒன்பது ஜனவரி தேர்தல் உட்பட எண்பத்தி ஒன்பதுல ஜனவரி இருபத்தி ஒன்று நினைக்கிறேன் தேர்தலும் அதை நடந்துச்சு அந்த தேர்தல் சமயத்திலே அவர் அப்ப பெரியவர் எஸ் டி அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அழைத்து செல்லும் பொழுது ஒரு பம்பரம் போல செயல்படுவார் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் அம்மாவுடைய அம்மா கடைசி காலம் வரை அம்மாவுடைய சில பேர் பைலட் அப்படி எல்லாம் பேசினாங்க அப்படி இல்லை அவர் வந்து ஒரு ஆர்கனைசர் அவர் வந்து சிறந்த நிர்வாகி கிளைக்கழக செயலாளராக எழுபத்தி ரெண்டு புரிஞ்சு காலத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இளம் வயதிலே இருபத்தஞ்சி வயதிலேயே இருபத்தி ஆறு வயதிலேயே இருபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் தொண்ணூற்றி ஆறு ஒரு முறை தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன் தொண்ணூற்றி ஆறில் ஒன்னுதான் மற்றபடி அவர் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறார் என்று ஏதாவது தெரிந்தால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு தை சொல்வது தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் ஒரு மறுப்பு தெரியல ஆமான்னு சொல்லல நீங்க நீங்க ஊடகத்துல உங்களுடைய பார்வை ஒன்று நீங்க கேக்குற கேளி நான் தப்பா சொல்ல பட் எனக்கும் அவருக்குமான அந்த உறவு நட்பு என்பது கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக உள்ளது இன்னும் சொல்ல போனா தொண்ணூத்தி ஒன்பதுல அம்மா அவர்கள் என்னை முதல் முறையாக பாராளுமன்ற வேட்பாளராக நடத்திய பொழுது என்னை கோபிச்செட்டி வேட்பாளராக வேட்பாளர்கள் நடத்த வேண்டும் என்று அம்மாவிடமே வந்து அவர் சொன்னார் ஏன்னா நாங்களாம் அந்த எண்பத்தி ஏழுகள்ல கட்சியை தாண்டி அண்ணன் தம்பிகளாக நாங்கள் பழகியவர்கள் அவர் போல இந்த அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்த சில தலைவர்கள் இருக்கிறார்கள் சில பேர் இன்றைக்கு இல்லை மறைந்து விட்டார்கள் அவர்களெல்லாம் அப்பொழுது நான் அம்மாவோடைய ஒரு நிழலாக இருந்த சமயத்துல அவர்களோடு நெருங்கி பழகின்ற வாய்ப்பு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் அதனாலதான் சொல்றேன் நான் அரசியலாக பேசவில்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக நேற்று கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தாங்க மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார் அதனால நாளைக்கு அவர் என்ன அவர் மீடியாவில் என்னைக்கு பேசுகிறாரோ அதை தெரிஞ்சு கொண்டு அதற்கு பிறகு நான் பேசுவது தான் மரியாதையாக இருக்கின்றன சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா பின்னடைவா இல்ல அதிமுக ஒருங்கிணைப்பு குழுக்கு பின்னடைவா யாருக்கு பின்னடைவு உங்களுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் தலைவர்களுக்கும் தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் உண்மை வீழ்த்துவதற்காக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் அவர் ஒரு முடிவு ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இருபத்தி மூன்றாம் தேதி

திரு விஜய் அவர்களை சந்தித்ததை பற்றியும் என்னிடம் அவர் எதுவும் பேசவில்லை எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு அதனால அவரு ஊடகத்தில் எதுவும் பேசிய பிறகு அதற்கு பிறகு நாம அந்த அதை பற்றி தான் பேசுவதுதான் நன்றாயிருக்கும் அவரும் வந்து இப்ப புரட்சி தலைவர் காலத்தில இருந்து இயக்கத்தில் இருப்பவர் ஒரு மூத்த நிர்வாகி அமைச்சரெல்லாம் இருந்தவர் அதை நானும் பார்த்த தொலைக்காட்சியில அதுபோல அமைச்சர் சேகர்பாபு எங்களுடைய பழைய சகாதான அவரு அவர் போய் அவரை பார்த்து பேசி அதெல்லாம் தொலைக்காட்சியில பார்த்தேன் கேள்விகள்லாம் சரி ஆனா அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி பைலட்லாம் கிடையாது ஒரு சிறந்த நிர்வாகி அவரை கொங்கு நாட்டு தங்கம்னு எல்லாரும் சொல்லுவாங்க கட்சியில் உள்ளவங்க ஒரு மென்மையானவர் எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடியவர் நன்றாக கட்சி பணி செய்யக்கூடியவர் அவரை பற்றி நாம் ஏதாவது இந்த நேரத்தில் சொல்வதே அவருக்கு மன வருத்தத்தை கொடுக்க கூடாது அந்த முறையில் எனக்கு ஒரு அண்ணனாக மூத்த அண்ணனாக நினைக்கிறேன் அதனால வந்து அவர் ஏதோ பேசிட்டோம் அதுக்கப்புறம் வந்தவர் அண்ணன் செங்கோட்டையன் சிந்தித்து ஒன்பது வயசுதான் நாங்கெல்லாம் பள்ளி செல்கிற மாணவனா இருந்த காலத்திலே அரசியல் இருப்பவர் எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் எண்பத்தி ஆறுல புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழுல அண்ணன் முத்துசாமி அவர்கள் அப்பொழுது அங்க அமைச்சராக இருந்தார் அங்க பதினோரு தொகுதிகள் நினைக்கிறேன் பதினோரு எம்எல்ஏகள்ல ஏழு பேர் செங்கோட்டையனோட தான் இருந்தாங்க அவரை சேர்த்து அம்மாவுக்கு ஆதரவாக அப்பொழுது மாவட்ட செயலாளர் அந்த காலகட்டத்தில இருந்து எனக்கு அவருக்கு தெரியும் அது அவருடைய முடிவு என்பது எதற்காக எடுத்தார் இல்ல என்ன என்பது அவர் நிச்சயம் சொல்லுவார்ல அதனால நான் அவர்கிட்ட ரெண்டு நாளா பேசவும் இல்லை நேற்று ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்தாலும் நாங்க வெளியூர்கள் வந்ததுனால ஊடகத்துல வர்ற செய்தியை வைத்து அவர் வயதில் மூத்தவர்கிட்ட அண்ணனாக மதிக்க பேசுவது நன்றாக இருக்கக்கூட இருக்காதுன்னு தான் நான் இது வரைக்கும் பேசல எப்படி என்கிட்ட பேசுவார் அவரு அதனால அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பேசும் பொழுது எதா இருந்தாலும் அரசியல் எல்லாம் தாண்டி எங்களுக்கு அவர் மீது மிகுந்த மரியாதை உள்ளது அதனால நான் இப்ப வெளியே பேச வருது பொறுத்திருந்து பாருங்க இப்ப வந்துட்டு தாழமைப்பாவோட கூட்டணி நீக்க வாய்ப்பு இருக்கிறோம் அதாவது நாங்கள் எந்த ஒரு கட்சியுடனும் இதுவரை முடிவு செய்யவில்லை நான் பிரதமரை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை ஆனா அது எந்த கட்சிகள் என்ன நான் இந்த நேரத்தில் பேசுவது நாகரிகமாக இருக்காது ஒரு எல்லா ஒரு பன்னீர்செல்வம் அவர்களும் ஜனநாயக கூட்டணியில இடம்பெற வாய்ப்பு இருக்க எதுனாலும் அரசியல் நடக்கலாம் பணிகளும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்காருன்னா அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் என்னன்னு பாப்பா எனக்கு அது என்னன்னு தெரியல அவர் சொன்னது பொறுத்து இருந்து பாக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு கவர்னர் வந்து அவர் பேட்டி கொடுத்தாங்க இப்போ தமிழக முன்னால்வர் வந்து கவர்னரை வந்து தொடர்ந்து வர சொல்லிக்கிட்டிருக்காரு அவங்க அவங்க நான் அனுப்பக்கூடிய ஃபைல்களை வந்து கிடப்பில் போடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து கவர்னர் மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க ஆனா அப்படியே கவர்னர் நான் பெண்டிங் வைக்கல அது கரெக்டாக இருந்தால் அந்த ஃபைலை நான் அனுப்பிவிடுறேன் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கறாங்க அதை பற்றி அவங்களுக்கு கடந்த காலம் தெரியும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கவர்னர் அவர்கள் செயல்படுவது அது மாதிரி செயல்படுவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் தீவிரவாதிகளோட இடமா தமிழ்நாடு மாறுது பிளஸ் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாட்டேங்கிறாங்க ஆங்கிலத்துக்கு வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு நீங்க முதல்வர் வேற சொல்லியிருக்காரு தகுதி தகுதி பெற்ற தரக்குறைவான பேச்சு முதல்வர் சொல்லியிருக்காரு அதை எப்படி பார்த்து தமிழ்நாட்டுல தீவிரவாதம் இருக்கா என்ன எனக்கு தெரியல ஏமா சொல்லுங்கம்மா தீவிரவாத தீவிரவாதிகள் ஏதாவது ஊடுருவல் இருக்கா இல்ல ஏதாவது தீவிரவாதிகள் தாக்குதல் இருக்கா நான் உடனே திமுகவுக்கு ஆதரவா பேசுறேன்னு நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க நான் எதையுமே யதார்த்தத்தை தான் நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டுல ஒன்னும் தீவிரவாதிகள் முகாமோ தீவிரவாதிகளோ இருப்பதாக சும்மா பொய்யா சொல்லக்கூடாது சட்டப்பொழுது இப்ப இந்த காலத்துல இந்த போதை மருந்து பழக்கத்தால சட்டப்பூங்குழு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு என்பது உண்மை அதை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நிலைப்பாடு அதே போல தமிழ் ஆங்கிலம் ஆங்கிலம் தான் வளருது தமிழ்நாட்டுல தமிழ் வளரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன்

தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பு அளித்திருக்கிற அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாயுள்ளத்தோடு அருகி அதை அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய வேண்டுகோளை தான் இப்ப கூட டெல்டா பகுதியில் அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது ஏன்னா மலையில கடுமையான மலையில டெல் பயிர்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை அது அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசு கேட்கிறாங்க யார் ஆட்சியில இருக்காங்க என்பதை எல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாய் தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு நிதியை யார் ஆட்சியில் இருந்தாலும் திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதுதான் தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்ட கம்பி கட்ட கதையெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சார் அது முதல்வர் ஏதோ விமர்சிக்கிறாரு மெட்ரோ ரயில் திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டுல இப்ப மக்கள் தொகை பெருக்க எல்லாம் நகரங்கள்ல மாநகராட்சி நகரங்கள் அதை நோக்கிதான் கிராமங்கள்ல இருந்து மக்கள் நிறைய குடிபெயர்ந்து அஞ்சதா வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால அங்கதான் பணிகள் இருக்கிறதுனால பிசினஸ் இருக்கிறதுனால நிறைய கிராமங்கள்ல இருந்து நகரங்கள்ல மக்கள் குடியேறி வருகிறார்கள் போக்குவரத்து நெரிசல் இப்ப நான் கூட தொலைக்காட்சியில ஊடகத்தில் பார்த்த பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு கார் விற்கிது தமிழ்நாட்டில் இந்தியாவில் சொல்ற அளவுக்கு வாகன நெரிசல் அதிகமாயிருக்கு அதனால ஒரு தொலைநோக்கு பார்வையோட மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர்றதுங்கிறது வந்து மக்கள் நலன் கருதி தானே அந்த இது அதுபோல ஒரு தொலைநோக்கு பார்வையோட வருங்காலத்தில் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு மக்கள் போக்குவரத்து நெரிசலால் பாதிப்பு வராமல் இருக்குவதற்கு தொலைநோக்கு இப்ப எப்படி போர் லைன் கொண்டு வரோம் அதே மாதிரி மெட்ரோ ட்ரெயின் வருவது முக்கிய நகரங்களில் வருவதுங்கிறது நல்ல திட்டம் தான் அதுக்கு மத்திய அரசு உறுதியாக நிதி ஒதுக்க வேண்டும் அதிமுக ஒன்றிணைக்க அடுத்த கட்ட நடவடிக்கையா இது பண்றது என்ன மாதிரி நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் துரோகத்தை வீழ்த்தினாதாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வீழ முடியும் அண்ணன் செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜய சந்திக்கிறாரு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த இயக்கத்தில் எத்தனையோ ஏற்ற வந்த வந்தபொழுது தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர் இப்பொழுது கூட அதன் தலைமையாக இருக்கிற பழனிசாமி தான் இவர் துரோகிங்கிறார தவிர இவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லவில்லை ஏற்ற கூட அவர் தொலைக்காட்சி பேட்டியில ஐம்பது ஆண்டுகள் நான் அந்த கட்சியில இருந்திருக்கேன் எனக்கு கிடைத்த பரிசுதான் இதுன்னு மனவர்த்தத்தோடு சொல்றாரு அதனால துரோகம் வீழ்த்தப்படுவதற்கு காலம் வரும் இந்த தேர்தல் அதுக்கார காலமாக இருக்கும் என்று நம்பிக்கிறேன் சரி சரி நான் அவர்கிட்ட பேசல பேசலை அவர்கிட்ட பேசிட்டு நீங்க சொன்னதை கேட்டு அவர் ஆரம்பிக்கிறேன் டிசம்பர் பதினைஞ்சா வரைக்கும் ஏதோ முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு நான் துணைக்காச்சல பார்த்தேன் உண்மை நான் பேசல ரொம்ப நான் ஒரு இப்போ ரமீபத்தன் நான் அவர்கிட்ட பேசல வெயிட் பண்ணுவோம் டிசம்பர் வரைக்கும் அவர் சொல்லியிருக்காரு அது வரைக்கும் என்ன நடக்குது பார்ப்போம் இப்போ தமிழக அரசோட செயல்பாடு எப்படி தமிழக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நம்மளெல்லாம் எல்லாம் இங்கே சட்டம் ஒழுங்கு சரியில்லை போதை மருந்து புழக்கம் அதிகமாக இருக்கு வேலை வாய்ப்பு இல்லை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் விவசாயிகள் நெசவாளர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைத்து தரப்பு மக்களின் மாற்றுத்திறனாளி வரை போராடுகிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றுதான் மூன்று ஆண்டுகளாக எல்லாரும் குரல் கொடுத்து திமுக கூட்டணிக்கு தான் மக்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதி நூத்தி குன்னூறு கொடுத்திருக்காங்க அதனால மற்ற கட்சிகள் அதை பற்றி யோசிக்க வேண்டும் என்னதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நாமெல்லாம் எல்லாம் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் போராட்டங்கள் நடத்துறோம் சம்பந்தப்பட்டவர்கள் போராட்டம் நடத்த அவர்களுக்கு ஆதரவு ஆனா மக்கள் வந்து தேர்தலில் எதிராக வாக்களித்த அவர்களுக்கு வாக்களிக்கிறார்களே இதுல எங்க பிரச்சனை இருக்கு எதை சரி செய்ய வேண்டும் என்று மற்ற கட்சிகள் தான் யோசிக்கிறேன் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மையமா இல்ல அமமுக கூட்டணி கொஞ்சம் பொறுமையா சொன்ன ஊடகத்துல இப்ப இப்ப சொல்றேன் இப்ப வந்து நான்கு முனை போட்டி இருக்கு நீங்க எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்கேன் அதை நோக்கி சில நகர் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும் அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க

அரசாங்கம் அவர்களுடைய தேர்தல் சொன்னது நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கறது எல்லாருடைய அவர்களுடைய கோரிக்கையை தான் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளது வேண்டுகோள் சரி